தடுத்தானோக பண்ணி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
கருப்பசாமி கண்ண குத்தம் என்று சோறு ஊட்டி வளர்த்தீங்க.
நேரங்க அது
ஊரு கண்ணே பட்டிடம் என்ன சுத்தி சுத்தி போட்டீங்க.
ஊரு கண்ணே பட்டிடுன்னு சுத்தி சுத்தி போட்டீங்க.
ஊரு கண்ணே பட்டிடம் என்ன சுத்தி சுத்தி போட்டீங்க. கையால் ஆவாத பிள்ளைய பெற்று கண்ணீரை விட்டீங்க.
கையால வத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க.
அம்மா அடுத்த ஒரு தம்மத்திலே
என் புள்ளைய பொறுக்கணும் உங்ககிட்ட பட்டக்காரனே நான் வந்து அடைக்கணும்.
உங்க கட்டப்பட்ட
அடுத்த ஒரு ஜென்மத்திலே என் புள்ளைய பொறுக்கணும்.
அம்மா
உங்ககிட்ட பட்ட கடனே நான் வந்து அடைக்கணும்.
காத்தடிச்சா
ஆத்தடிச்சா நோவு பண்ணி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணு குத்தினி சோறு ஊட்டி வளர்த்தீங்க.
காளிவாசல் யார் போறது?
ஊரு கண்ணே பட்டிடுன்னு சுத்தி சுத்தி போட்டீங்க.
அம்மா
வண்டிய விஷ ரெண்டு கரெக்டாக குட்டம்
நான் பிறந்த தேதியெல்லாம் ஊரை கூட்டி சொன்னீங்க.
நான் பிறந்து சேது எல்லாம் ஊரை கூட்டி சொன்னீங்க.
காது குத்தம் என்ன வலிக்கும் என்று கண்ணரண்ட மூடினீங்க. கறி குழம்பு பிடிக்கும் என்ன கடை வாங்கி செஞ்சீங்க.
கறி குழம்பு பிடிக்கும் அட வாங்கி செய்தீங்க.
பெரிய நோட்டு, பெரிய நோட்டா போடணும்.
கறி குழம்பு பிடிக்கும் என்ன கடை வாங்கி செஞ்சீங்க.
இன்னும் பெருசா.
கையால் அவத பிள்ளைய விட்டு கண்ணீரை விட்டீங்க.
கையால வத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க.
அடுத்த ஒரு சம்மத்திலே என் புள்ளைய பொழைக்கணும். உங்க கட்டப்பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
அடுத்த ஒரு ஜென்மத்தினே என் புள்ளைய பொறுக்கணும்.
அம்மா
உங்க கிட்ட பட்ட கடனே நான் வந்து அடை காத்தடிச்சா நோகு மின்னி புத்தி பொத்தி வளர்த்தீங்க.
அம்மா, இந்த உலக இந்த உலகத்திலே என்னால நிம்மதியாக வாழ முடியவில்லை தாயி. ஏனம்மா இந்த பாவியை பெற்றெடுக்க வேண்டும் அம்மா, பெற்றெடுக்க வேண்டும். இந்த உலகத்திலே ஏனம்மா என்னை படைக்க வேண்டும் இறைவா. முன்னூறு நாள் வந்து மோச்சடக்க நீ கடந்தி பல நூறு தவம் இருந்து பக்குவமாயின்றெடுத்து மாறலையோ
ராஜா ராஜா நான் உறங்க ஏன கட்டி பாட்டிலையும் மெட்டிலையும் நெத்தி பெருவை நித்த சிந்தி எனக்காக தியாக சாமி நீதானே சொல்லி தெரியணுமா.
தோளிலேயோ நான்
ஓ அம்மாவும் கோழி சாமி உனக்கு ஈடாகுமா. முன்னூரை நான் சுமந்து உச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து பக்குவமாய் எடுத்து மாறிலையும் அம்மா தோளிலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் மெட்டிலையும் நெத்தி வேர்வேனத்த சிந்தி எனக்காக தியாக சாமி நீதானே சொல்லி தெரியணுமாம். ஓ அம்மாவோ கோழி சாமி உனக்கு ஈடாகுமா.
கொப்பு கொடி சொந்த தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்து பங்கு போட்டு கால வெட்டி நடவளட்டி கால் கணக்க நீ நடக்க நெய்ய சோறு பொங்கி கொடுத்து நீச்ச தண்ணி நீ குடித்து மாறலையோ
அம்மா தோளிலையும் நான் உறங்க ஏன கட்டி பாட்டிலையும் மெட்டிலையும் நெத்தி வேர்வேனத்த சிந்தி எனக்காக தியாக சாமி நீதானே சொல்லி தெரியணுமா. ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா.
கால வெட்டி நடவளட்டி கால் கணக்க நீ நடக்க நெய்ய சோறு பொங்கி கொடுத்து நீச்ச தண்ணி நீ குடிக்க எனக்கு தலைவலினா ஓடாடு தந்தையம்மா, எனக்கு தலைவலினா ஓடாடு தந்தையம்மா, கல்லு வச்ச மூக்குத்தியோ அழகு வச்சியம்மா, அப்ப கூட சரிசமம்மா போடான்னு தெரிஞ்சு அம்மா.
அப்ப கூட சரிச மாமா போடான்னு தெரிஞ்சி அம்மா.
வட்டி கால தீரலனே பாதையில போடையம்மா, வட்டி கால தீரலனே பாதையில செல்லையம்மா, எனக்காக தியாகம் செய்த சாமி.
நீதானே சொல்லி தெரியணும்மா. ஓ அம்மா ஓ கோழிசாமி உனக்கு ஈடாகுமா? 300 நாள் சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து பக்குவமா ஈண்டெடுத்து மாறிலையும் அம்மா தோளிலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை சிந்தி எனக்காக தியாகத்தை சாமி நீதானு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா ஓ கோழிசாமி உனக்கு ஈடாகுமா?
ஆராரோ ஆரிராரோ ஆரிராரி ஆராரோ ஆரிராரி ஆரிராரோ ஆராரோ ஆரிரோ.
ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ.
அம்மா, இந்த பாவைக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்காங்க? ஆண்டவா!
அன்பழகா, உனக்காக நான் இருக்கிறேங்க.
சைலண்ட் சைலண்ட்.
அமைதியா.
சுகுலா கம்முறியா?
என்னமே
சத்யா,
உனக்காக நான் இருக்கிறேங்க.
சத்தியமாக சொல்லுகிற அந்த முத்தாரமானது அந்த குளத்திற்குள்ள எப்படி வந்தது எனக்கு தெரியாது சத்யா, தெரியாது சத்யா.
என்னங்க அதெல்லாம் போகட்டும். என்னை ஒரே வாட்டி கட்டி எனக்கு முட்டை கொடுத்தால்
அடி பாவி, காதல் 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 காதல், அந்த காதல என்னன்னு இருக்குது பாவி.
அதுலதான் சந்தோஷமே.
நான் எந்த நிலைமையில இருக்கிறேன்? இந்த சிறைச்சாலை கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறேனே. இப்ப ஓடி வந்து காதலுக்கு என்று உரைக்கின்றேன். நான் ஒரு ஏழை சத்யா, ஏழை சத்யா.
ஏழை ஏழை சொல்றீங்களே, முல்லை நாட்டில் நடப்பது உங்களுக்கு தெரியுமா?
சைலே, நீ வாழ் பேசின அப்படி மொத்தம் போது கான்வென்ட் ஃபுல்லா வெளியா.
காதல் காதல் சொல்றீங்களே, முல்லை நாட்டில் நடப்பது உங்களுக்கு தெரியுமா?
முல்லை நாட்டுல என்னம்மா நடக்குது எனக்கு எப்படிம்மா தெரிய போகுது?
முல்லை நாட்டு இளவரசர் அறிவழகனும் வீதி வீதியா தெரு தெருவா பிச்சை இருக்கும் அமலா என்று பெருக்கும் திருமணம்.
அமலாவா!
அவருக்கு தந்தை என்ற ஒரே ஒரு இருந்த பிரிவிலே குருடு தற்போது இருந்து விட்டார். அவர் பெயர் முத்து.
அப்பா, ஐயோ, நான் என்ன செய்வேன்? என் மனமதிலே கலகுதையோ யாரை கலா தீங்கு செய்தே இறைவா உன் செயல் இதுவோ? அப்பா, திருவேல அனைவரும் இறந்து போய்விட்டது நினைத்தேனே. என் தங்கைய என் தந்தைய உயிரோடு தான் இருந்தார்களா? ஒரு தங்க முகத்தை கூட பார்க்க முடியாத பாவியாக விட்டேனே. வருகின்ற வெள்ளிக்கிழமை முள்ள நாட்டை ஆண்டு ஒரு அறிவகனுக்கு வீதி வீதியாக சென்று பிச்சனை என் தங்கைக்கு திருமணமா? அமலா, நீ எங்கம்மா இருக்கே? தங்க எங்கம்மா இருக்கே? உடைய திருமணத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே அமலா. அமலா, ஒரு அண்ணனை விட்டு ஒரு கல்யாணம்மா.